வணக்கம், நம்மிடம் அகத்தி கோஎஃப்எஸ் 29 சவுண்டல் வீல் மசால் விதையில் இருக்குது. உங்களுக்கு தேவையான கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் முளைப்பு திறன் எல்லாமே பக்காவாகவே இருக்குது.
வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பிபிஆர் நோயை பற்றி தான். இது ஒரு ஆட்டுக்கொல்லி நோயின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஆட்டுக்கு பரவுச்சுன்னா அதிலிருந்து பல ஆடுகளுக்கு பரவும். அது நம்ம சுற்றி இருக்க பகுதியில் மட்டும் பரவாது. இப்போ ஒரு ஆடுக்கு, இப்போ கள்ளிக்குடியில் ஏதாச்சும் ஒரு ஆடு பரவுச்சுன்னா அது பக்கத்துலேயே இருக்க அப்படியே கிராமங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பரவிக்கிட்டே போயிட்டே இருக்கும். இதை நம்ம தடுக்கிற முறை எப்படின்னா, முழுமையாக நம்ம வந்து தடுக்கிறோம்னா நம்ம வந்து ஊசி போட்டு தான் ஆகணும். அதாவது தடுப்பூசின்னு சொல்லுவாங்க. அதற்கான தடுப்பூசிகள் போட்டால் மட்டும்தான் அது வந்து வரவே முடியாமல் நம்ம வந்து தடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பொதுவாக ஒரு 6 மாதத்திற்கு ஒரு முறை அந்த மாதிரி போடுறப்ப இருக்கும். நம்ம கிடாக்களாக வாங்கி வளர்த்தோம்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை வாங்கி அந்த மாதிரி பிளானில் இருந்தோம்னா நம்ம வந்து அந்த 3 மாதத்துக்கு முன்னாடி நம்ம போட்டு வச்சுக்கணும். குறிப்பாக இந்த மழை காலங்களில் தான் அதிகமான உக்கிரமாக இருக்கும் இந்த பிபிஆர் நோய் வந்து. மித்த டைம்லேயும் இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்காது. குறிப்பாக இந்த மழை காலங்களில், இந்த பனிக்காலங்களில் தான் அதிகமான அளவில் இந்த பிபிஆர் நோய்கள் இருக்கும். அதனால் நம்ம தான் கொஞ்சம் எல்லாமே பாதுகாப்பாக வளர்த்து இது பண்ணணும். நம்ம பொதுவாக ஆடுகளை பொறுத்த வரைக்கும் செம்பரி ஆடாக இருக்கட்டும், இல்லை வெள்ளாடுகளாகட்டும், எந்த ஆடுகளுக்காக இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமான அளவில் வரும். அதனால் நம்ம தடுப்பூசிகள் போட்டுக்கிறது ரொம்பவும் நல்லது. என்னடா சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கேன்ற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் உங்களுக்கு கருத்துக்களை ஆழமாக பதியணுன்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் நம்ம சொன்னதே கொஞ்சம் திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி ஒரு முயற்சியில் இருக்கும். நம்ம வந்து அதுவும் இல்லாமல் இந்த ஆடுகளுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வெல்லம் இந்த மாதிரி இனிப்பான தின்பண்டங்களை கொடுத்தோம்னா அதுகளுக்கு உடல் நலமும் நல்லாயிருக்கும். அது எப்படின்னா கால்சியம் சக்தி அதிகமான அளவில் இருக்குது இந்த வெல்லத்தில். அதுவும் ஒரு மூலியமாக ஒரு சில சத்துக்களை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம கிட்ட பழகுறதுக்கு ரொம்பவும் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா ஆடுகள் நம்மளிடம் எந்த அளவுக்கு பழகுதோ அந்த அளவுக்கு அதனுடைய உடல் எடை கூடும். இது எப்படி நம்ம கணிக்கிறதுனா, இப்போ ஒரு வெறிக்கிற ஆடுனா நம்மளை பார்த்து வந்து அது வந்து எப்படி சொல்கிறதுனா வெயிட் வந்து ஏறுறதுக்கு ரொம்பவும் சிரமப்படும். ஏன்னா ஒரு புது இடம் அந்த மாதிரி அனுபவத்திலே தான் அது இருக்கும். பயந்து பயந்து சாப்பிட்றப்ப இருக்கும். இதுவே நம்ம பழகுன ஆடாக இருந்துச்சுன்னா, நம்ம கூட ரொம்பவும் க்ளோஸாக ஃப்ரெண்ட்லியாக விளாடுற ஆடாக இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்பவும் நம்பிக்கையோடு சாப்பிடும். அதுவும் இல்லாமல் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும். நம்ம ஒரு அஃபெக்ஷன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப நம்மளை நம்பி சாப்பிடும். அந்தளவுக்கு வெயிட்டும் ஏறும். ஏன்னா நம்மளை எந்த அளவுக்கு நம்புதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உடல் வாகு இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம வந்து இது பண்ணிடுற மாதிரி இருக்கும்.
இந்த பிபிஆரை பொறுத்த வரைக்கும் நம்ம வழக்கமாக சொன்ன மாதிரி தான் மழைக்காலங்களில் அதிகமான அளவில் வரும். நீங்கள் தடுப்பூசி போட்டு வளர்க்குறது ரொம்பவும் நல்லது. அதனுடைய விலைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 600 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். அது ஒரு டோசேஜ் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 100 ml வரை வரும். அந்த 100 ml நம்ம வந்து ஒரு ஆட்டுக்கு 1 mlன்ற மாதிரி ஒரு 100 ஆடுகளுக்கு வரையும் போடலாம். அந்த அளவுக்கு இதாக இருக்கும். நம்ம தேவைன்னா இப்போ நம்ம கம்மியான அளவில் தான் ஆடு வச்சுருந்தாலும் சரி, நம்ம சுற்றி நம்மளுடைய நண்பர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டே நம்ம வந்து பகிர்ந்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு பாதி ஆடு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பாதி ஆடு இருந்துச்சுன்னா ஆளுக்கு பாதி பாதி எடுத்து போட்டுக்கலாம். அது ரொம்பவும் நல்லது. இதற்கான ஒரு அறிகுறின்னு எப்படின்னா நம்ம வந்து அதனுடைய மூக்குலேருந்து சளியாக ஒழுகும், அதே சமயத்தில் பின்னாடியிலேருந்து கழிச்சல் வரும். இதுதான் அதற்கான அறிகுறின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மாறுபடாது. குறிப்பாக இந்த எப்படி சொல்கிறதுனா இந்த நோய்களில் இதுதான் ஒரு உண்மையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ இருக்க காலகட்டங்களில் மலைகளுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அம்மைன்ற மாதிரி ஒரு சில இடம்லாம் எங்கள் ஊருக்குள்ளே வந்துட்டுருக்கு. ஏன்னா வெயில் அதிகமான அளவில் அதனுடைய தாக்கம் இருக்குது. குறிப்பாக இந்த மழை வர்ற மாதிரி இருக்குது, ஒரு 4-5 தூறல் தூறுது, அதுக்கப்புறம் எப்படின்னா மழை பெய்யாமல் அப்படியே வெயில் அளவுக்கு அதிகமாக அடிக்குது. அதனாலே நம்ம வந்து அம்மை நோய் வந்து அதிகமான அளவில் வந்துட்டுருக்கு எங்கள் சுற்று வட்டார பகுதியில். உங்களுடைய பகுதியில் எந்த மாதிரி நோய்கள் வருது, அதற்கான தீர்வை நம்ம தெரிஞ்சது ஒரு சில விஷயங்களை கண்டிப்பான முறையில் சொல்லித் தருவோம். கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதுவும் இல்லாமல் அடுத்த கண்டென்ட் நம்ம எதை பற்றி போடணுன்ட்டு போடுங்க, அதையும் நம்ம ஒரு காணொலியாகவே எடுத்து போடுவோம். ஏன்னா உங்களுடைய சந்தேகங்களை நம்ம தீர்க்கிற மாதிரியே ஒரு சேனல் நம்ம ரன் பண்ணிகிட்ருப்போம். இனி வரும் காலங்களில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இடைவெளியில் அந்த மாதிரி வர்றப்ப இருக்கும். அதாவது வாரத்துக்கு 3 நாள் இல்லாட்டி 4 நாள் அந்த மாதிரி வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். எதனாலும் நம்மளால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. அதுவும் இல்லாமல் பல ஒர்க் டென்ஷன் அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. நம்ம நம்பருக்கு தொடர்பு கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். ஆனால் வாட்ஸ்அப் மூலியமாக மட்டும் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள், அது ரொம்பவும் நல்லது. ஏன்னா நம்ம ஒரு சில வேலைகளில் இருக்கனால நம்ம வந்து ஃபோனை அட்டன் பண்ண முடியல. அதனால் நீங்கள் கொஞ்சம் கோச்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வேலைப்பாடுகள் நம்மளுக்கு அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க ஆடு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கழிச்சலும் இருக்கும், அதே சமயம் சளியும் இருக்கும். இது ரெண்டும் வந்துச்சுனாலே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஆட்டுக்கு வந்து பிபிஆர் வந்திருக்குன்ட்டு ஒரு இதை இது பண்ணிக்கலாம் நம்ம. அதுவும் இல்லாமல் இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சளி வந்த ஆடுகளை வாங்கவே கூடாது. சளி பிடிச்ச ஆடுகளை, ஆரோக்கியமாக இருக்க ஆடுகளை மட்டும்தான் நம்ம வாங்கணும். ஏன்னா இப்போ சளி பிடிச்சிருக்குன்னா அந்த ஆடை நம்ம கூப்பிட்டு வந்து அதை வைத்தியம் பார்த்து அதனுடைய இதெல்லாம் சரி செஞ்சு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அது ரொம்பவும் வேலை நம்மளுக்கு தான் மெனக்கெட்டு செஞ்சிட்ருக்கணும். நீங்கள் பார்த்துட்ருக்க இப்போ கிடா வந்து நம்மள்கிட்ட வந்து விற்பனை இருக்குது. பொட்டுக்கடான்டுவாங்க, 2 பல்லு போட்டிருக்கு. உங்களுக்கு தேவையான கண்டிப்பான முறையில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். நம்ம வந்து நேராக இதையே கொடுத்துருவோம். அது எப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்து பேசினீங்கன்னா ரொம்பவும் நல்லது. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம வந்து விலையும் அனுசரித்து தர்றப்பல தான் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக போய் வியாபாரிகள்கிட்ட தான் போய் வாங்குறீங்க. ஏன்னா நம்மளையும் மாதிரி மக்களிடம் வாங்க மாட்டேறீங்க. அது ரொம்பவும் வருத்தமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். இந்த விவசாயத்தில் குறிப்பாக இந்த ஆடு விஷயத்தில் நம்மள்கிட்ட வாங்கினீங்கன்னா எப்படின்னா எந்த விதமான கமிஷனும் இல்லை, நான் டேரெக்டாக இருக்கேன். அதுவும் இல்லாமல் நீங்களும் வியாபாரியாக இல்லாமல் ஒரு அழகுக்கு வளர்க்குறேன், இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு விசேஷத்துக்கு வளர்க்குறேன், நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா நீங்களே கண்டிப்பான முறையில் வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா வியாபாரியை கூப்பிட்றாங்க, அது எனக்கும் ஒரு இழப்பு தான், உங்களுக்கும் ஒரு இழப்பு தான். ஏன்னா நோகாமல் நோன்பு கும்பிட்ற மாதிரி தான் இருக்குது இப்போ இருக்க காலகட்டங்களில். நம்ம ஆடுகளுக்கு எல்லாமே இந்த மாதிரி தான் காலையில் அடர் தீவனம் தருவோம். குச்சி புண்ணாக்கு, அப்புறம் அரிசி, இன்னும் கொஞ்சம் போட்டோம்னா பருத்தி விதை போடுவோம். தற்போதைக்கு எங்கள் ஏரியாவில் 36 ரூபா வரையும் சொல்கிறாங்க இந்த பருத்தி விதை. உங்கள் ஏரியாவில் எந்த அளவு சொல்கிறாங்கன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. என்னன்னு தெரில. இந்த சமீப காலமாகவே நம்மளுக்கு வந்து அடர் தீவனம் வந்து விலைகள் வந்தால் ஏறிக்கிட்டே தான் போகுது. அதுவும் இல்லாமல் நம்ம குச்சி புண்ணாக்கு எடுத்து பண்ணலான்ட்டு இருக்கோம். அதனுடைய சைஸ் எல்லாமே எப்படி இருக்கும்னா, மிச்சர்லேருந்து ஒரு 2 பீஸ் எடுத்து வச்சிங்கன்னா அந்தளவுக்கு தான் அதனுடைய சின்ன சின்னதாக தான் இருக்கும். அதனுடைய பீஸ் எல்லாமே ஒரு மைக்ரோ பெல்லட்டுன்னு சொல்லலாம், சின்ன சின்னதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு புரதச்சத்து நிறைந்த ஒரு குச்சி தீவனம்னே சொல்லலாம். நம்ம அடுத்து அதை தான் எடுத்து பண்ணலான்ட்டு இருக்கோம். கூடிய விரைவில் நம்ம சுற்று வட்டாரத்துக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்கலான்ட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு சாத்தியம்னு தெரில. ஆனால் நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் மட்டும் நம்ம ஊர்லேருந்து கிடச்சிச்சின்னா கண்டிப்பான முறையில் அதையும் நல்ல முறையில் பண்ணி தருவோம். ஏன்னா நம்ம நல்லது செஞ்சிட்ருக்கோம். எப்படின்னா இப்போ 28 ரூபா 30 ரூபா வரையும் போயிட்டுருக்கு. அது நம்ம வந்து கொடுக்க போகிற விலைன்னு பார்த்துட்டிங்கன்னா 25 ரூபா தான் கொடுக்க போகிறோம். கிலோ வந்து 25 ரூபானா தான் கொடுக்க போகிறோம். ஆனால் நல்ல குவாலிட்டி, ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டினே சொல்லலாம். ஏன்னா ஆடுகள் வந்து வேஸ்ட் பண்ணுறது ரொம்பவும் கம்மி தான். ஒரு கிலோ போட்டோம்னா அது வந்து 10 ஆடுகள் வந்து நல்லாவே சாப்பிட்ருது, முழுக்க முழுக்க சாப்பிட்ருது. ஒரு 10 கிராம் 20 கிராம் வந்து மிச்சம் வைக்கிது, அதையும் கோழி சாப்பிட்ருது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.